அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருந்து தினமும் 50 கேள்விகளாக நியூ சிலபஸ் படி பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2023 கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி, எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தார், உவமையின் பொருளை எழுதுக. கொடிகட்டி பறந்தார், இந்த உவமையின் பொருள் ஆப்ஷன் அப்படி பார்த்தீங்கன்னா புகழ்பெற்று விளங்குதல் என்பது சரியான ஒன்று. வந்து உருண்டது வாக்கிய அமைப்பினை கண்டறிக. இது நீங்கள் நம்ம பார்த்த வீடியோவில எல்லாம் வந்துட்டே இருக்கிற கேள்வி. பந்து உருண்டது ஆப்ஷனில் பந்து உருண்டது என்பது தன்வினை வாக்கியம் என்பது சரி. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது எவ்வகை விடை? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. அவருக்கு கால் வலி இருக்கிறதுனால நான் கால் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. இதே பார்த்திங்கன்னா நீ விளையாட வர்றையா அப்படின்னா கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் உருவது கூறல் விடை. இனிமேல் நடக்க போகிறத சொல்கிறத உருவது கூறல் விடைன்னு சொல்லுவோம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்றிலல், திருக்குறள் கற்றால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். பூங்குழலி என்ன பண்ணுறாங்க, இன்னொருக்கு திருக்குறளை சொல்லித்தராங்க. கற்பித்தாள் என்பது பிறவினை சொற்றொடராகும். பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாளா, இது வினாவா வரும். இதில் பார்த்தீங்கன்னா பிறவினை சொற்றொடர் பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள் என்பது சரி. சரியான இணையை தேர்ந்தெடு. குறை குறை அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குறை, நாயின் குறைப்பொலி, அளவை குறைத்தல். ஆப்ஷன் ஏ சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. ராசராசனால் கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோவில், கட்டப்பட்டது ராசராசனால் தஞ்சை பெரிய கோவில். இதில் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர் என்ன வரும்? தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது என்பது சரியான தொடர். வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. வா, இதில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? வந்தவர் என்பது வினையாளனையும் பெயராகும். பின்வரும் வேர் சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டறி. தா, இதனுடைய வினைமுற்று. இதில் தந்தங்கிறது பெயரச்சம், தந்துங்கிறது வினையச்சம், தந்தவர்ங்கிறது வினையாளனையும் பெயர். வினைமுற்று பார்த்தீங்கன்னா தருகின்றனர் என்பது சரியான வினைமுற்று. சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். இதில் சிரித்து வினையச்சம், சிரித்த பெயரச்சம், சிரித்தல் தொழிற்பெயர்.
வினையாளனையும் பெயர் என்ன வரும்? சிரித்தவள் என்பது வினையாளனையும் பெயர். உன் எனும் வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்க. உண்டான், உண்டு, உண்ட. இதில் உண்டவன் என்பது வினையாளனையும் பெயர். உண்ட பெயரச்சம், உண்டு வினையச்சத்துக்கு வரும். தருகுவேன் என்பதன் வேர்ச்சொல் என்ன? இதில் நம்ம எடுத்தோடனே தருன்னு போட்டுறக்கூடாது. அதோட வேர்ச்சொல் என்ன வரும்? தா என்பது தான் சரியான வேர்ச்சொல். காப்பார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா கா என்பதுதான் சரியான வேர்ச்சொல்லாகும். சரியான தொடரை கண்டறிக. நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை சந்திப்பிழையற்றதில் விட்டுவிட்டேன். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன், இதுதான் சரி. இதில் வந்து உண்ணும், அதே மாதிரி வழக்கம், இதெல்லாம் வந்து தவறு. நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டுவிட்டேன், ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. குளவி குளவி பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. குளவினா என்ன வரும்? வண்டு. இது வந்து குழந்தை என பொருள்படும். அடுத்த ஒன்று, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஆப்ஷன் அப்படி பாருங்க. லியூட் மியூசிக் யாழிசை, சேம்பர் என்பது அறையை குறிக்கும், ரோட்டு என்பது மனப்பாடம், டிக்டாக்டிக் கம்பைலேஷன் நீதிநூல் திரட்டு. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. பிறமொழி சொற்களை நீக்குக. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனால், சட்டை போட்டு, அதே மாதிரி ஆடை அணிந்து, அணிகலன் அணிந்து, இதில் சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால் என்பது சரியான தொடர். வலுவுச் சொற்களை நீக்கி எழுதுக. குலசேகராழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். இத்தொடர்களில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி. இதில் பார்த்தீங்கன்னா வித்துவ கோட்டம்மா பால் வலுவமைதி, பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறாருங்கிறது திணை வலுவமைதியை சாரும். தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம் எது? பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, பானையை உடைத்தது கண்ணன் அன்று. இதில் சரியான ஒன்று பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். இதே பெண்வானாக இருந்தால் கண்ணன் சாரி அல்லல் அப்படின்னு வரும். பானை உடைத்தது கண்ணன் அல்லேன். இதில் பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் என்பது சரியான வாக்கியமாகும். எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல், இனிய சொல். இதற்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பாக வன்சொல் என்பது எதிர்ச்சொல்லாகும். விண்ணம் எதிர்ச்சொல் தருக. விண்ணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சேதம் என பொருள்படும். அப்போ இதற்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? சேதமற்ற என்பது சரியான விடை. பால் கூட்டல் ஊறும் சேர்த்தெழுதுக. இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பாலூரும் என்பது சரியான விடை. மாசற பிரித்து எழுத நமக்கு கிடைப்பது என்ன? எதுக்கு என்ன வரும்? மாசு கூட்டல் அற. ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள், இதுதான் சரி. இதில் வர பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறான், இது தவறு. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார், இது பன்மையில் வர்றதுனால திட்டமிடுகிறார் தவறு. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகின்றது, இதுவும் தவறு தான். அப்போ ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் என்ன விடை வகையை சாரும்? அவர் போக மாட்டேன்னே சொல்லுகிறார், இது வந்து மறுத்து கூறல் மறைவிடை ஆகும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை பழங்கள் அன்று, இது பழங்கள் அன்று, இவைகள் பழங்கள் அன்று. இதில் பார்த்தீங்கன்னா இது பழம் அன்று என்பதுதான் சரியான விடை ஒருமைக்கு. ராமன் குகனிடம் விடுநனி கடிது என்றான். இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான பொருளை தெரிக. கடிது அப்படின்னா என்ன? கடிது என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா விரைவாக என பொருள்படும். பொருத்தி வினா காண்க. யானர் அப்படின்னா என்ன? வாரி, ஓதை, முட்டாது. யானர் புது வருவாய், வாரி வருவாய், ஓதை என்பது ஓசையை குறிக்கும், முட்டாது தட்டுப்பாடின்றி. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடரினை தேர்ந்தெடுக்க. இதில் தேன்குடி, விரைவாக வா, அங்கே போ. இதில் கண்ணா வா என்பது சரியான இணையாகும். கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? கன்னி இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. இது அடிக்கடி கேட்டாங்க. பழைய கொஸ்டின்லாம் பார்த்திங்கன்னா ரூபாயத் அப்படின்னா 4 அடி செய்யல்னு பார்த்துருப்போம். இதில் கன்னி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகையாகும். கூட்டப்பெயர்கள் இதில் சொல், அதாவது கல்னா கற்குவியல், பழக்குலை, புல்கட்டு, ஆட்டுமந்தை. இதில் சரியான இணை தொடரை தேர்வு செய்க. இது நம்ம சொன்னதுதான். கல்லுக்கு கல்குவியல், பழக்குலை, புற்கட்டு, ஆட்டுமந்தை. ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. வறுக்கை என்பது என்ன? ஆப்ஷன்ல வறுக்கை என்பது பலாப்பழம் என்பதை குறிக்கும். சரியான கூற்றினை தெரிவு செய்க. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, வீட்டிற்கோர் புத்தக சாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை. வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். கூற்று காரணம் சரியா தவறா? உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு எனும் பொருளை தருவதில்லை, பொருள்களை தருவதில்லை. உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படும். உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு எனும் பொருளை தருவதில்லை என்பது தவறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரணமும் தவறு. அதாவது உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படும் என்பதும் தவறான ஒன்று. கூற்று ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால், உயர்துணைக்கு உரியவன் ஆண். இதில் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இறை ஈகை, உடல் ஊன், படம் பார்த்தல். இதில் சிறகு வளர்த்தல் என்பது தவறான இணையாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பெரிய. இதில் எல்லாருக்கும் பெரிய வணக்கம், அவன் பெரிய நண்பனாக இருக்கிறான், பெரிய விலங்கிடம் பழகாதே. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா பெரிய ஓவியமாக வரைந்து வா. ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. இதில் பாருங்க, அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்க வேண்டும். இதில் என்ன வரும்? ஏனெனில் என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று பாருங்க, நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, சரியான இணைப்புச் சொல். ஏரி குளங்கள் நிரம்பின. நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின என்பது சரியான ஒன்று. ஆசிரியர் நாளை சிறுதேர்வு, நாளைன்னு சொல்லிட்டாங்க, அப்ப என்ன வரும்? சிறுதேர்வு நடத்துவார் என்பது சரியான விடை. சோளம், விளக்கு, தேன், தட்டு இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் சரியானது என்ன? இதில் சோள விளக்கு, சோளத்தேன், தேன் சோளம் இதெல்லாம் தவறு. சோளத்தட்டு என்பதுதான் புதிய சொல்லாகும். சரியான இணையை கண்டறிக. இதில் மணியடி, மரக்கிளை, அதே மாதிரி தேவாரம் இப்படி வரும். இதில் ஆள் கூட்டல் இலை ஆளிலை என்பது சரியான இணையாகும். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்? வாயில நம்ம இப்போ என்னன்னு சொல்கிறோம்? வாசல் என அழைக்கிறோம். சரியான நிறுத்தற்குறியுடைய தொடரை தேர்ந்தெடு. இதில் வணக்கம் கமா ஐயா, நான் இணைய தமிழன் பேசுகிறேன். இதுதான் சரியான ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியக்குறி வரல. இதில் நான் இணைய தமிழன் பேசுகிறேன். அதே மாதிரி இங்கே கமாவல்ல, இங்கே ஃபுல் முற்றுப்புள்ளி வந்திருக்கு. இது சரியான ஒன்று. வணக்கம் கமா ஐயா, நான் இணைய தமிழன் பேசுகிறேன் என்பது சரி. எந்தை, இதனுடைய சரியான மருவு என்ன? எந்தை, இதில் தந்தை என்பது சரியான மருவு ஆகும். ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவு என்ன? இதில் மயிலை மயிலாப்பூர் வரணும். புதுமை புதுக்கோட்டை தவறு, அதாவது புதுகை தான் புதுக்கோட்டை. புஞ்சை தஞ்சை தஞ்சாவூர். இதில் குடந்தை கும்பகோணம் என்பது சரியான மருவு. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. இதில் உதகை உதகமண்டலம், தஞ்சை தஞ்சாவூர், குடந்தை கும்பகோணம். இதுக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம்? புதுகை அப்படிங்கிறதான் எது வரும்? புதுக்கோட்டைக்கு வரும். புதுவை என்பது புதுச்சேரிக்கு வரும் மருவு ஆகும். திசை சொற்களை பொருத்துக. ரூபாய் என்பது எதிலிருந்து வந்தது? இந்துஸ்தானி. அதே மாதிரி துட்டு டச்சு, நபர் அப்படிங்கிறது அரபி, குல்லாங்கிறது பார்சி மொழி சொல்லாகும். ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு தமிழ் புக்கில் இருக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. பிரிண்டர், படியெடுப்பி, ஹார்ட் டிஸ்க்னா மென்பொருள் தவறு. ஸ்கிரீன், கீபோர்டு விசைப்பலகை என்பது சரியான ஒன்று. அலுவல் சார்ந்த சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேட், இதனுடைய தமிழாக்கம் என்ன? இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மைப்பொதி என்பது சரியான ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த 50 கேள்விகளை நாளைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.